ஹாய் Ganga Kitchen வாங்க. இங்கே பரங்கிக்காய் வச்சு தான் ஒரு அல்வா செய்ய போகிறோம். இந்த பரங்கிக்காய் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது. ஆனால் நிறைய நம்ம இதை சாப்பிட மாட்டோம். சாம்பாரில் போட்டாலும் குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இப்போ நம்ம அதனால இதை நான் இதை அல்வாவாக செய்ய போகிறேன். இருங்க, இதை நான் கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டில் கட் பண்ணி அதை காயெல்லாம் சீவி நல்லா தோலெல்லாம் சீவி எடுக்கணும். அது நல்லா காஞ்சிட்டு இருக்குது, கட் பண்ண முடியல பாருங்கள். ஆ கட் பண்ணியாச்சு. இருங்க எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மேலே காஞ்ச மாதிரி தான் நல்லா இருக்குது பழம். பாருங்கள், இதை பூசணிக்காய், இது நல்லாயிருக்கும் அந்த பூசணிக்காய். இதை பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க, பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கொட்டை விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் நம்ம தோலை சீவிட்டு தான் அது துருவிக்கு தான் போகிறோம். நம்ம இப்போ தோலையை சீவிடுறேன். தோலை சீவிட்டு கிளீன் தண்ணியில் போட்டு நம்ம அலசிட்டு அப்புறம் காய் சீவுறதால சீவிக்கலாம். நம்ம நிறைய பேர் இதை சாப்பிடவே மாட்டோங்க. ஆனால் இது உடம்புக்கு நல்லது. அப்போ எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் எங்கள் நான் எங்கள் அப்பா சொல்லுவார், இதெல்லாம் சாப்பிடுங்க நல்லது உடம்புக்குன்னு ஒரு குழம்பு வச்சு கொடுத்துட்டாங்கன்னா. எங்கள் அம்மா சாம்பாரில் போடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சு இப்போ துருவிக்கலாம். வெள்ளை பூசணிக்காவும் சேர்த்துக்கலாம், இதுவும் சேர்த்துக்கலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஆனால் நம்ம இதெல்லாம் நிறைய செய்ய மாட்டோம். பாருங்கள், நல்லா பொடிசாக துருவிட்டேன். இப்போ எல்லாத்தையும் துருவின்னு வந்துடுறேன் நான். அவ்வளோதாங்க, எல்லாம் துருவியாச்சு. இப்போ கடாய் வச்சு நம்ம நெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். இது நெய்யில் தான் நான் வே வேக வைக்க போகிறோம். நீங்கள் எது அந்த துருவதில் எது பெருசு இருந்தாலும் சின்னதாக துருவிக்கோங்க, அது வெந்துடும். ஒன்றும் அது சாஃப்டாக தான் இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய் தண்ணி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
எல்லாம் இருபது ரூபா தானே?
இருங்க சொல்லி, பாதாமும் முந்திரிங்க. இது பாதாம் முந்திரி நம்ம இதில் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்தோன்னு எடுத்துக்கலாம். நம்ம அது அதில் போடுறத போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பொடி பண்ணி போட்டுக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம். இப்போ நான் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிறேன் கொஞ்சம். சரி, நெய் அவ்வளோதான், எடுத்துடலாமா? நம்ம இதுக்கு எண்ணெயை யூஸ் பண்ண மாட்டோம், நெய் தான் இது நல்லாயிருக்கும். இது பொரிச்சாச்சு. இது இப்போ நம்ம துருவி வச்சு இதை போட்டுடலாம். துருவி வச்ச பரங்கிக்காயை போட்டுடலாம். அவ்வளோ. இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம தண்ணியெலாம் ஊற்ற போகிறதில்ல. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்த கொஞ்சம் செவு செவுக்கு நம்மள நல்லா அந்த பச்சை வாசனை போனவுடனே இப்போ சர்க்கரை போட்டுடலாம். அவ்வளோதான். சர்க்கரையிலேயே அந்த தண்ணி வரும், அந்த தண்ணியே அதுக்கு போதும். பார்த்திங்களா, தண்ணி வந்திருக்கா, இதுவே போதும் நமக்கு. அவ்வளோதான். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சோண்டு நான் உப்பு போட்டிருக்கேன், ஏன்னா இனிப்பு செஞ்சால் உப்பு போடணும்.
ரெண்டாவது கொஞ்சம் நெய் ஊற்றிட்டேன். இந்த நெய்யே போதும் இதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் ஒரு ஸ்பூனு, மூணு ஸ்பூன் நெய் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டேன். அவ்வளோதான். நம்ம இப்போ இறக்கி சாப்பிட போகிறோம். வாசனை வேறு தூக்குது வேறு. அவ்வளோதான். பாதாமும் நம்ம பொரிச்சு வச்ச பாதாமும் முந்திரி போட்டாச்சு. இப்போ போதும் இது. நம்ம இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இது சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பசங்க சாம்பாரில் பொரியல் நம்ம செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம இதுமாரி ஸ்வீட்டு ஜூஸு இதுமாரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதுதான் நாங்கள் பரிமாறி நாங்கள் டேஸ்ட் பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க. இந்த பூசணிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ வெள்ளை பூசணிக்காவும் இதுவும் சரி, அவ்வளோ நல்லது. செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.